ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை தொகுதிக்கு வந்து உங்களுக்கு ஒரு குறைன்னா அந்த குறைய சட்டமன்றத்தில் எடுத்து கொடுக்க எடுத்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு இந்த ஆண்டவன் கொடுத்துருக்குறேன். அதில் நல்லது மட்டும் செய்வோம், கெடுதல் வேண்டாம். உங்களுக்கு முழு உத்தரவாதம். நீங்கள் வந்து கம்பெனி தவறு செய்யாமல், நான் இது வரைக்கும் நிறை குறை வேண்டாம், இருபத்தஞ்சி வருஷத்து பிரச்சனை அதை விட்டுறலாம். இனிமேல் ஒவ்வொரு கம்பெனியுமே அங்கே இருக்கிற நீங்கள் வேலையில் இருக்கிற ஊழ் நிறுவனத்தில் வேலை செய்கிற நீங்கள் ப பணியாளர்கள் எல்லாம் இனிமேல் தவறு இல்லாமல் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கை முடிவோடு நாம் இருக்கிறோம். நான் சொல்கிற ஒரே முடிவு, இனிமேல் நாம் இருக்கிற கம்பெனி தொழிலாளர்கள் எல்லாம் நம்ம கம்பெனி ஓனரும் சரி, ஒரு அந்த இடத்துல நாளைக்கு ஒரு பத்து ஒரு வாரம் ஒரு முடிவு பண்ணுங்க. ஒரு உட்காந்து ஸ்டாஃப் எல்லாம் உட்காந்து நடைமுறை கவர்மெண்டுடைய அதாவது கவர்மெண்டுடைய சட்ட விதிமுறைப்படி நாம் நடக்கணும், அந்த ஒரு முடிவு பண்ணுங்க. அதுக்கு நான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறேன். சட்ட விதிமுறைப்படி இனிமேல் நடந்துக்கணும். எங்களுடைய நோக்கம் அதுதான். நான் வந்து இப்போ என்னை வந்து ஒரு இப்போ உங்கள் கூட வந்து நான் நின்று எம்எல்ஏ வந்து ஒன் சைடாக கம்பெனிக்கு ஆதரவாக பண்ணுறாருன்னு இல்லை, நான் போய் ஒரு குழுவோட நின்று நீங்களும் நினைப்பீங்க எம்எல்ஏ நாங்கள் போய் பார்த்துட்டு வந்து எனக்கு குழு வந்து சீல் வைக்கிறாருன்னா எங்கள் மேலே ஒரு இது இல்லைன்னு நினைக்கக்கூடாது. நான் பொதுவான மனுஷன், பொதுவாக நான் இனிமேல் நடக்காத அளவுக்கு நான் பண்ணுற மாதிரி நான் கலெக்டர்கிட்ட சொல்லி இப்போ அந்த அதிகாரிகிட்டையும் வந்து சொல்லி நான் உங்களுக்கு பண்ணி தர்றேன்.